Hi friends, welcome to atmantech. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, உலகத்தில் நம்பர் ஒன் பணக்கார நாடு எதுன்னு பார்க்க போகிறோம். அந்த வரிசையில் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நான் சைட் பை சைடாக சொல்கிறேன். உலகத்திலே பணக்கார நாடு எந்த நாடுன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்துட்டு நம்ம america தான் நினச்சிட்ருக்கோம். ஆனால் america கிடையாது. கொரோனா தொற்றுக்கு அப்புறம் நிறையா வந்து பொருளாதார இழப்புகள்லாம் நடந்து america வந்து பின்னாடி வந்துருச்சு. ஆனால் வந்துட்டு அதை முன்னுக்கு போ கொண்டு போன சின்ன சின்ன நாடுகள் வந்து அதிகமாக இருக்குது. உலகத்திலே நம்பர் ஒன் பணக்கார நாடு எதுன்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு அந்த லிஸ்ட்டில் பத்தாவதாக இருக்கிறது வந்து என்னென்னா சான் மரினோ. இது வந்துட்டு பத்தாவது இடத்துல இருக்குது. இங்கே இருக்க சுற்றுலாத்தலத்து மூலிமா வந்து இங்கே இருக்க மக்கள் தொகை வந்து கம்மி தான். ஆனால் வந்து உலகம் பூரா இருக்க மக்கள் வந்து இங்கே சுற்றுலாத்தலத்துக்கு வர்றதுனால இங்கே வந்துட்டு அதிகமான வருவாய் ஈட்டுறாங்க. அடுத்தபடியானு பார்த்திங்கன்னா ஒன்பதாவது இடம். இப்போ தான் வந்துட்டு ஒன்பதாவது இடத்துல america இருக்குது. இது வந்து கொரோனா தொற்றுக்கு அப்புறம் இவ்வளோ பின்னுக்கு போயிடுச்சு, ஒன்பதாவது இடத்துலாம் போயிடுச்சு. இங்கே வந்துட்டு நிறையா தொழில்துறை ஏற்றுமதி இறக்குமதியெல்லாம் இருந்தது. அதை வந்து கம்மியானதுனால இது பின்னாடி போயிடுச்சு. எட்டாவது இடத்துல பார்த்திங்கன்னா நோர்வே இருக்குது. இந்த நோர்வே என்னான்னு பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்க எல்லா நாடுகளுக்குமே வந்துட்டு பெட்ரோல்லேருந்து எல்லாமே வந்துட்டு பெட்ரோல் எரிபொருள் எல்லாமே வந்துட்டு இதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணி அதை அதோட இதனால் வந்து எட்டாவது இடத்துல இருக்குது. ஏழாவது இடத்துல பார்த்திங்கன்னா சுவிட்சர்லாந்து. சுவிட்சர்லாந்து பற்றி உங்களுக்கு சொல்லவே தேவையில்ல. அது வந்துட்டு இயற்கைக்கு ஒரு பிறப்பட பிறப்பிடமான இருக்குது. அதனால் வந்துட்டு அங்கே நிறையா வந்து சுற்றுலா வர்றாங்க. அந்த வருவாயை வச்சு இது சுவிட்சர்லாந்து வந்து ஏழாவது பணக்கார நாடாகவும் இருக்குது. அடுத்து ஆறாவது இடத்துல பார்த்திங்கன்னா அரபு நாடு. இங்கே வந்துட்டு அரபு நாட்டில் வந்துட்டு நிறையா வந்து சுற்றுலாத்தலம்லாம் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பெட்ரோலியம் இதெல்லாம் வந்து இது பண்ணுறதுனால அது வந்து ஆறாவது இடத்துல இருக்குது. அஞ்சாவது இடத்துல பார்த்திங்கன்னா மக்காவோ இருக்குது. இங்கேயும் வந்துட்டு அதிகமான சுற்றுலாத்தலம் இருக்கிறதுனால இது வந்து அஞ்சாவது இடத்துலையும் இருக்குது. நாலாவது இடத்துல பார்த்திங்கன்னா கத்தர் இருக்குது. இங்கே வந்து கச்சா எண்ணெய் எரிபொருள் இதெல்லாம் வந்துட்டு ஏற்றுமதி பண்ணதுனால நாலாவது இடத்துல கத்தர் வந்து இருக்குது. அடுத்தபடி பார்த்திங்கன்னா மூணாவது இடத்துல சிங்கப்பூர். இங்கே சிங்கப்பூரில் வந்துட்டு நிறைய சுற்றுலாத்தலம் இருக்கிறதுனால நிறைய கம்பெனிஸ் இருக்கிறதுனால இங்கே வந்து வருவாய் வந்துட்டு உங்களுக்கு ஈட்டி வந்துருக்காங்க. அடுத்து ரெண்டாவது இடத்துல லக்சம்பர்க். இதுதான் வந்துட்டு உலகத்துலேயே பியூட்டிஃபுல்லான நிறைய குறைவான மக்கள் தொகை கம்மி. ஆனால் வந்துட்டு இங்கே வந்துட்டு நிறைய சுற்றுலாத்தலம் இருக்கிறதுனால இது வந்துட்டு உங்களுக்கு ரெண்டாவது இடத்துல இருக்குது. மொதல் இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா உலகத்துலேயே top ten பணக்கார லிஸ்ட்டில் மொதல் நாடாக இருக்கிறது வந்து அயர்லாந்து தான். உலகத்துலேயே வந்து நம்பர் ஒன் பணக்கார நாடு அயர்லாந்து தான். இது வந்து எதனால் அப்படின்னா அங்கே இருக்க சுற்றுலாத்தலனால உலகம் பூரா வந்துட்டு எல்லாருமே அங்கே போய் விசிட் பண்ணுறாங்க. வருட வருடம் அதோட ஜிடிபி அளவு வந்து அதிகமாகிக்கிட்டே போகிறதுனால உலகத்துலேயே நம்பர் ஒன் பணக்கார நாடு வந்து அயர்லாந்துன்னு சொல் இருக்குது. இப்போது america எல்லாம் பின்னாடி போயிடுச்சு. இப்போ வந்துட்டு நம்ம top ten லிஸ்ட் பார்த்தோம். இதுக்கப்புறம் நிறையா வீடியோஸ் எல்லாம் பார்க்கலாம். நீங்கள் என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.